அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் கல்வி விதைகள் வலையொலி. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேர் நம்ம வீடியோ பார்த்துருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்றதில்ல. முடிஞ்ச வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்துங்க. அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க, லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 9 அரையாண்டு தேர்வு 6 முதல் 12 வகுப்புக்கு நடக்க இருக்கிறது. 3 மாவட்டங்களை தவிர்த்து எல்லா மாவட்டங்களுக்கும் நடக்கிறது. அந்த அரையாண்டு தேர்வுக்கு நல்லபடியாக தயாராக நம்ம 6 முதல் 10 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் கொஸ்டின் போட்டிருந்தோம். ஒரே ஒரு மாடல் கொஸ்டின். 10த்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 2 மாடல் கொஸ்டின் போட்டிருந்தோம். அந்த ரெண்டாவது மாடல் கொஸ்டின்ல சில குறைபாடுகள் இருந்தது. அந்த குறைபாடுகளை வந்து நிவர்த்தி பண்ணிட்டோம். ஏற்கனவே நீங்கள் அந்த கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணியிருந்தா இந்த கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணி அதில் என்ன கரெக்ஷன் இருக்கோ அந்த கரெக்ஷனை நோட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா புதுசாக டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். என்ன கரெக்ஷன் பண்ணிக்கிறோம், அதுக்கு பதிலாக என்ன சேர்த்திக்கிறோம் அப்படிங்கிறது இந்த காணொலியில் நீங்கள் பார்த்துக்கலாம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல உங்களுக்கு வந்து இது மாதிரி அரையாண்டு தேர்வு வினாத்தாள் 2. இது வந்து பழைய கொஷின், அதாவது பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் பண்ணாத முன்னாடி கொஷின். இதில் என்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு முதல்ல காட்டிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 1 மார்க்கில் எந்த கரெக்ஷன் கிடையாது, 2 மார்க்கில் மட்டும்தான் கரெக்ஷன் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 18வது கேள்வி பாருங்க, பாசவர் வாசர் பல்லின விடைஞர். அதே மாதிரி பாருங்க 20வது கேள்வியும் பாசவர் வாசவர் பல்லின விடைஞர். ஸோ ஒரே கேள்வி 2 தடவை ரிப்பீட் ஆயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2 மார்க்கில் இந்த கலைச்சூழல் பார்த்தீங்கன்னா பயோடெக்னாலஜி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பேப்பரில் இருக்கும், ரெண்டாவது கொஸ்டின் பேப்பரில் ரிப்பீட் ஆயிடுச்சு. இதற்காக வந்து நம்ம வந்து ஒரு சேஞ்சஸ், என்ன கொஸ்டின் சேஞ்சஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த இளந்தமிழ் பயிற்சி புத்தகத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த பயிற்சி புத்தகமாக வந்து பார்த்தீங்கன்னா 2 விதமான பொருளடக்கங்கள் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா புத்தக மதிப்பீடு வினாக்கள் தனியாகவும் தேர்வு பகுதிக்கான வினாக்கள் தனியாகவும் இருக்கும். இந்த புத்தக மதிப்பீடு வினாக்களில் பார்த்தீங்கன்னா 1 மார்க், 2 மார்க், 3 மார்க்ஸ், 8 மார்க்ஸ்ன்னு சொல்லிட்டு மதிப்பெண் வாரியாக வந்து கொடுத்துருப்போம். அதே இயல் வாரியாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மொழித்திறன் பயிற்சி மொழியோடு விளையாடல பார்த்தீங்கன்னா வேற வேற தலைப்பில் இருக்கிறது எல்லாமே இயல் வாரியாக தொகுத்து கொடுத்துருப்போம். ஒரே தலைப்பில் இருக்கக்கூடிய அந்த கலைச்சொல்லறிகை, அகராதியில் காண்க, நிற்க அதற்கு தக, மொழிபெயர்ப்பு, இந்த 4 டாபிக்குமே பார்த்தீங்கன்னா அந்த டாபிக் அந்தந்த டாபிக்ல இயல் வாரியாக கொடுத்துருப்போம். ஸோ உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேர்வு பகுதியில் பார்த்தீங்கன்னா பாடல் வினாக்கள் கொடுத்துருப்போம். ஏன்னா வந்து புக்கில் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விடைக்கேற்ற வினா அமைக்க கொடுத்துருப்போம். உரைப்பத்தியை படுத்தி வினாக்களுக்கு விடையளிக்க கொடுத்துருப்போம். மனப்பாட திருக்குறள், முடியும் குறள், தொடங்கும் குறள், அதே மாதிரி செயல்கள், தொடங்கும் செயல்கள் அப்படின்னு கொடுத்துருப்போம். அடுத்து படிவ வினாக்கள் கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் செப்டம்பர் 2020லேருந்து ஜூலை 2024 வரைக்கும் இது வரைக்கும் 8 பப்ளிக் நடந்திருக்குது. அந்த 8 பப்ளிக்கோட கொஸ்டின் பேப்பரையும் இங்கே கொடுத்துருப்போம். புக்கோட விலை பார்த்தீங்கன்னா 60 ரூபாய் தான். ஒரு புக்கு வந்து அனுப்புறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். குறைந்தபட்சம் 5 புத்தகமாவது வாங்குங்க. ஒரு புக்கு அனுப்புறதா இருந்தால் நீங்கள் கொரியர் காஸ்ட்டோட அனுப்புனா மட்டும்தான் இந்த புக்கை உங்களுக்கு வந்து அனுப்ப முடியும். 5 புக்கு வாங்கினா உங்களுக்கு கொரியர் காஸ்ட்டு வராது. சரி, இப்போ இது இன்ஃபர்மேஷன். இந்த பழைய கொஸ்டினுக்கு புது கொஸ்டின் என்ன வச்சுக்க அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. அதே மாதிரி 1 மார்க்கில் எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. 2 மார்க்கில் பார்த்தீங்கன்னா தான் வந்து 18வது கேள்வி பாருங்க. மருத்துவத்தில் மருந்துடன் அன்பும் நம்பிக்கை மாற்றும் பாங்கினை எழுதுக. 20வது கேள்வி, தமிழ்நாட்டில் விளையும் சிறு கூலங்கள் யாவை? அடுத்தது பாருங்க, இந்த கலைச்சொல்லுக்கு பயோடெக்னாலஜி பதிலாக பிலீஃப் அப்படிங்கிறது கொடுத்துக்கிறோம். ஸோ இந்த 3 சேஞ்சஸ் இருக்குது. ஏற்கனவே அந்த கொஸ்டின் பேப்பரை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்திருந்தீங்கன்னா அதில் இந்த சேஞ்சஸை பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுக்கலை அப்படின்னா இந்த கொஸ்டின் பேப்பரை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இந்த கொஸ்டின் பேப்பருடைய லிங்கை பிடிஎஃபாக டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிந்தால் 3வது வினாத்தாள் நாளைக்கு போடுறேன். அப்படின்னா இந்த 2 வினாத்தாலே போதும். எல்லாம் முக்கியமான வினாக்கள் தான். வரக்கூடிய அரையாண்டு தேர்வில் 10ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் எந்த ஒரு மாணவரும் பார்த்தீங்கன்னா ஃபெயிலே ஆகக்கூடாது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் 90 மார்க் மேலேயாவது வாங்குறதுக்கான முயற்சி பண்ணுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சனி ஞாயிறில் உங்களுக்கு வந்து ஒரு இணைய வழி வகுப்பு இருக்கும். இந்த கொஸ்டின் பேப்பரை வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். 2 கொஸ்டின் பேப்பர் கொடுத்துக்கிறோம். 2 கொஸ்டின் பேப்பரையும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களால் 90 மார்க் மேலே வாங்க முடியும் அப்படிங்கிறத டெஃபினட்டாக சொல்லிக்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கல்வி விதைகள் மற்றும் தமிழ் விதை வலைதளம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்காதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள்.